நவ கிரகங்களில் இளமையானவன்னு பேரெடுத்த புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட சக்கரத்தில் ஆறாவது ராசியாக வலம் வரக்கூடிய கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உலகத்தில் எங்கெங்கேயோ இருப்பீங்க, எல்லாருமே இளமையாக இருப்பீங்க. வயசு எவ்வளவு ஆனாலும் சரிங்க, உங்களுடைய தோற்றம் வந்து பார்த்தா நல்ல புன்னகையோடு இருக்கும். பார்த்தா அவங்களுடைய வயசுக்கும் அவங்க தோற்றத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. கிட்டத்தட்ட பத்து வருடங்களே பின்னோக்கி தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க மனசு சுத்தம், அந்த அளவுக்கு இளமையாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அளவோட ரகசியம் இருக்குது அப்படின்னு. அழகோட என்ன ரகசியம் இருக்குது? மனசில் எதையுமே வச்சுக்க மாட்டாங்க. யாரையும் கெடுக்கணும், யாரையும் கெடுத்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இருக்கவே இருக்காது. எந்த ஒரு பேராசையும் இருக்காது. இதனாலேயே கன்னிராசிக்காரங்க எப்பவுமே அந்த பேருக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அழகாக இருப்பீங்க. அதே மாதிரி கன்னிராசி ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த பொறுப்பும் அவங்க தலையில் தான் இருக்கும். இது வந்து அவங்களா வந்துட்டு அந்த பொறுப்புகளை கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட மென்மையான மேன்மையான குணம் படைச்ச அழகுக்கு பேர் போன கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த பதிவு எதுக்குங்க? என்ன சொல்ல வந்திருக்கோம்? நம்ம நிறைய இடங்கள்ல யோசிப்போம் இல்லையா, நம்ம தலையில் அப்படி என்னதான் எழுதியிருக்கோ தெரியல, கடவுளே இவ்வளவு கஷ்டப்படுறோமே, இல்லை நம்ம வாழ்க்கை இப்படியே தான் போகுமா, இல்லை எப்பயாச்சும் ஒரு நல்ல காலம் பிறக்குமா, நமக்கு இதுக்கு பதில் யார் சொல்லுவா? அதே மாதிரி நம்ம இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ நம்ம குழந்தை தெய்வத்துக்கிட்டேயோ நம்ம ஏதாவது தெய்வங்களையோ வழிபாடு செய்யும்போது நம்ம யோசிக்கிறது எப்போ தான் ஒரு நல்ல வழி காட்டுவ கடவுளே அப்படின்னு யோசிப்போம். இப்போது ஒரு எக்ஸாம் பேப்பர் நம்ம கையில் இருக்குது, அதில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான், நம்ம படித்ததுலேருந்து வரல. அப்போ யோசிப்போம், அடடே இந்த புக்கில் எங்கடா இந்த கொஸ்டின் இருக்குது, இப்படி கேட்டு வச்சுருக்கீங்கன்னு யோசிப்போம் இல்லையா? கடைசியில் ஃப்ரெண்டோ டீச்சரோ யாரோ ஒன்று சொல்லுவாங்க, இந்த பேஜில் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அட பாவிகளா, அந்த புக்கைத்தானடா நான் இத்தனை வருஷமாக புரட்டிக்கிட்டு இருந்தேன், எப்படி நான் அதை மிஸ் பண்ணேன் அப்படின்னு யோசிப்போம். அதே மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய இடங்கள்ல என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியாமையே நிறைய வாய்ப்புகளை தட்டி கழிச்சிட்ருக்கோம். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு குருபலம் வந்துட்டு வலுவாக இருக்குது, நல்ல ஒரு வாய்ப்பு வரும், அது எது வேணால் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தகுந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறீங்களா, ஒரு நல்ல ஒப்பந்தம் வருதுன்னு வச்சுக்கோங்க. முன்னாடி அந்த ஒப்பந்தத்துக்காகவே நிறைய போராடி இருப்பீங்க, போராடி நமக்கு கிடைக்கல. திடீர்னு அந்த ஒப்பந்தம் வந்து ஓகேவா, ஆமாம் இதை எடுத்து நம்ம செஞ்சால் மட்டும் நமக்கு என்ன நடக்க போகுது, எப்போவுமே எதை செஞ்சாலும் அது தோல்வியில் தான் முடிய போகுது அப்படின்னு நம்ம மனசு வந்து தோணும். ஏன்னா அப் அடிபட்டது ஓகேவா, இப்போது அந்த நேரத்தில் இல்லைப்பா, இந்த ஒப்பந்தம் வந்து உன்னோட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலமாக இருக்கும், எடுத்து செய்ய அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னால் அது ஓரளவுக்கு உங்களுக்கு தெம்பாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுத்து செய்வீங்க. அதை முடித்து முன்னாடி இருந்த கஷ்டங்களுக்கு ஒரு பலனை பார்த்துருவீங்க. ஆனால் முன்னாடி கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் நமக்கு யாருமே வந்துட்டு வழி சொல்ல ஆளே இல்லை. இது செஞ்சால் நீ நல்லா வருவேன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம அந்த வாய்ப்பையே விட்டுருவோம். ஆனால் கடவுள் என்ன பண்ணுறாரு, கஷ்டகாலம் கொடுத்த மாதிரியே உங்களை சோதித்த மாதிரியே ஒரு நல்ல காலத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு வளம் சேர்க்க அவர் வழிகாட்டுவார். அப்போ நம்ம தவற விட்டுருவோம். அப்படி எதுவுமே நீங்கள் செஞ்சிடக்கூடாது. கன்னிராசிக்காரர்களுக்கு பிரம்மன் உங்கள் தலையில் என்ன எழுதியிருக்காரு, நம்ம தலைவிதி அப்படி என்னதான் இருக்கும். ஆனால் அந்த அந்த ரகசியம், அதாவது அந்த ஜோதிடத்துடைய ரகசியம் என்ன தெரியுங்களா? பிரம்மன் உங்களுக்கு கொடுத்த நூற்றி இருபது வருடங்களில் என்னென்ன விஷயத்தை வந்துட்டு மாற்ற முடியும்னு தெரியுங்களா? பிறப்பையும் இறப்பையும் தவிர மற்ற எல்லா விஷயங்களையுமே மாற்றலாம். விதியை மதியால் வெல்ல முடியும். அந்த சூட்சமம் தாங்க இந்த ஜோதிடம். அந்த சூட்சமம் தான் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது மனுஷன் கண்டுபிடிச்சதுப்பா. இவங்க வந்து காசுக்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க சொல்கிறது நடந்துட போகுதா அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் சொல்லிட்டு ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனுஷன் ஒரு சில சூட்சமங்களை அவனோட வாழ்க்கையுடைய நெளிவு சுழிவுகளை சரி செய்யறதுக்கான ஒரு வழிகாட்டுதலாக தாங்க அந்த ஜோதிடத்தை சிவபெருமான் படைக்க அதை வந்து விநாயக பெருமான் கிட்ட ஒப்படைச்சு விநாயக பெருமான் பதினெட்டு சித்தர்களுக்கு அருளியது தாங்க அந்த ஜோதிடம். அவங்க கிட்ட இருந்து தாங்க எங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட இப்போ வந்து வரவேற்குது ஜோதிடம். ஜோதிடனே என்னன்னு தெரியாத பாமர மக்களுக்கு இந்த காலகட்டத்தை இந்த மாதிரி கடந்து போங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா, அதாவது டாக்டர்ஸ் எப்படி இந்த நோய்களுடைய அறிகுறிகள் தெரிஞ்சுக்கிட்டா அதற்கு மருந்து மாத்திரை கொடுத்து சரி செய்கிறாங்களோ அதே போல தான் நவ கிரகங்களினுடைய அமைப்பில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை நாங்கள் கணிச்சு சொல்கிறதுனால இப்போ ஒருத்தவங்களுடைய நேரம் காலம் சரியில்லை, நவ கிரகங்களினுடைய அமைப்பு சரியில்லை, அவருக்கு ஒரு கண்டம் இருக்குது, அந்த கண்டத்திலிருந்து அவர் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் கொஞ்சம் முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட் போட்டுக்கோங்க, வண்டியை செக் பண்ணிக்கோங்க, மெதுவாக போங்க, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை அவங்கக்கிட்ட சொன்னோன்னா அவங்களுக்கு பெரிய கண்டம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அது நான் நடக்காதுன்னு சொல்லலை, நடக்கும், சின்னதாக நடக்கும். சும்மா கீழே விழுந்து எந்திரிப்பார், தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு. இந்த விஷயத்தை தான் ஜோதிடம் உங்களுக்கு அருள்றதுங்க.
அதாவது இப்போ எப்படி சனீஸ்வர பகவான் வந்துட்டு விநாயக பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் பிடிக்கிறதுக்கு போயிட்டு விநாயக பெருமானை நெருங்கவே முடியல. அப்போ அந்த விதியை வந்துட்டு மதியால் யார் வென்றது? விநாயக பெருமான். அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமான் என்ன பண்ணார்? சரிப்பா நீ இருந்துக்கோ, நான் செய்யக்கூடிய வேலையை உன்னால் தாங்க முடியாது, தலையில் இடம் கொடுக்குறேன்னு உக்காந்துட்டு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு அவர் வேலையை ஃபுல்லாக தலையில் தூக்கி வைக்க என்ன செஞ்சார் சனி பகவான்? இப்போ சாமி ஆளை விடுறா அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டார். ஸோ ஏழரை வருஷம் அவரை பிடிச்சிக்கிட்டு ஆட்சி பண்ணக்கூடிய சனி பகவான் ஏழரை நொடிகளில் அவரை விட்டு விலகிட்டார். அந்த ஏழரை நிமிஷம் அப்படிங்கிறது முடிஞ்சுதா? ஸோ இப்படி தாங்க சில சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம வாழ்க்கையை வளமாக மாற்றிக்க முடியுங்க. கண்ணு முன்னாடி ஏதாச்சும் ஒரு தப்பு நடக்குதுன்னா, ஏன் ஒருத்தவங்களை வந்து ஒருத்தவங்க தரக்குறைவாக பேசுகிறாங்க அப்படின்னா முதல்ல தட்டி கேட்குறது அங்கே கன்னி ராசியாக தாங்க இருக்கும். யார் தப்பு பண்ணாலும் ஏற்றுக்க மாட்டாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, தட்டி கேட்க தயங்காத ராசி. அப்போ சொல்லிட்டேன், ஒரு கன்னி ராசியெல்லாம் ஒரு வீட்டில் உங்கள் ஃப்ரெண்டாக இருக்குது, உங்களுடைய கணவராகவோ மனைவியாகவோ இருக்காங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட வேலை செஞ்சாலும் அவங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய சிந்தனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க அதிகாரத்தில் இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டுங்க, எப்பேற்பட்ட பதவி வேணால் இருக்கட்டும், அரசியலில் கூட இருக்கட்டும், ஆனால் சொந்த தொழில் செய்யணுங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக அவங்க தொழில் செய்வாங்க, வெற்றியும் அடைவாங்க. அதே மாதிரி பணமே குறைவாக கிடைச்சாலும் பரவாயில்ல, மனசுக்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் செய்வாங்க. மனசுக்கு பிடிக்கலையா கோடி ரூபாய் கொட்டினாலும் கூட அட போடா அப்படிங்கிற மாதிரி வந்துடுவாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு பொருத்தமாகுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய சூட்சமங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டுதல் தாங்க, மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துறாதீங்க. ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு திடீர்னு ஒரு இடத்துல பரிகாரமோ ஏதாச்சும் ஒன்று சொல்லுவோம். தனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, ஒழுக்கத்தோடு வாழக்கூடியவங்க, மென்மையான போக்கு விஷயத்தில் விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய பண்பு இருக்குங்க. இப்போ புதன் பகவான் அப்படிங்கிறது வந்து ஐம்புதங்களில் நிலத்தை சுட்டி காட்டக்கூடியவர். இதில் கன்னி ராசிக்காரங்க பொறுமையாக இருப்பாங்க, அசையாத நம்பிக்கையை வச்சுருப்பாங்க, எடுத்த காரியத்தை முடிக்காமல் வெளிவர மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. அதாவது அதே போல் நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி குரு. அதனால வீடு, வாகனங்கள், வெளிநாட்டு வர்த்தகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வாய்ப்பு இருக்குது. இதில் தாய் வீட்டின் உதவி, அரவணைப்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக உங்களுக்கு என்றைக்குமே அரவணைப்பை கொடுக்காது. இதோட கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு கனவு இருக்குது, சொந்த வீடை எப்படா கட்டுவோம், எழுதி வச்சுக்கோங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பலர் வந்துட்டு கூட்டு குடும்பமாக இருப்பீங்க. இதனாலேயே அவ்வளவு சீக்கிரமாக தனியாக போய் சொந்த வீடு கட்டக்கூடிய எண்ணம் வந்துட்டு உங்களுக்கு வராது. வீட்டிலேயே சில சில மாறுதலை செஞ்சு ஒத்துமையாக இருக்கலாம்னு நினைப்பீங்க. ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஆளுன்னே சொல்லலாங்க.
சம்மந்தமே இருக்காது. பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு மாதிரி சென்டிமெண்ட் இருக்கும். சட்டுன்னு அழுகக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அட கன்னிராசி ஆண்களாகவே இருக்கட்டுங்க, ரொம்ப மென்மையானவங்க. சொந்த வீடு அமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறது வந்து இதனாலேயே கூட இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்சிங்க, முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு வயசு முதல் தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் எப்போ வேணால் நீங்கள் சொந்த வீடு வாங்கலாங்க. நீங்கள் நினைக்கணும். அதாவது கல்வியும் அப்படி தான், நீங்கள் நினச்ச மாதிரி அமையும். இப்போ இருந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அத்தனை விஷயங்களும் அமையுங்க. நீங்கள் நினச்சா அது செய்ய முடியும். ஸோ யோகம் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சி திட்டமிடுறது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்க முடியும். ஏன்னா கன்னி ராசியை கடவுள் ராசின்னு சொல்கிற யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு அமையுங்க? கண்டிப்பாக கன்னி நினைக்கிறதில்ல, தனக்காக எதுவுமே நினைக்கிறதில்ல, தன்னோட சுற்றி இருக்கவங்களுக்காக தான் எல்லாமே நினச்சிட்ருக்கீங்க. உங்களுக்காக நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறுங்க. இதுக்கு நான் நூறு சதவிகிதம் உத்தரவாதம் கொடுக்குறேங்க. நவ கிரகங்களில் இளமையானவன்னு பேரெடுத்த புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சக்கரத்தில் ஆறாவது ராசியாக வலம் வரக்கூடிய கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உலகத்தில் எங்கெங்கேயோ இருப்பீங்க, எல்லாருமே இளமையாக இருப்பீங்க. வயசு எவ்வளவு ஆனாலும் சரிங்க, உங்களுடைய தோற்றம் வந்து பார்த்தா நல்ல புன்னகையோடு இருக்கும். பார்த்தா அவங்களுடைய வயசுக்கும் அவங்க தோற்றத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. கிட்டத்தட்ட பத்து வருடங்களே பின்னோக்கி தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க மனசு சுத்தம், அந்த அளவுக்கு இளமையாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அளவோட ரகசியம் இருக்குது அப்படின்னு. அழகோட என்ன ரகசியம் இருக்குது? மனசில் எதையுமே வச்சுக்க மாட்டாங்க. யாரையும் கெடுக்கணும், யாரையும் கெடுத்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இருக்கவே இருக்காது. எந்த ஒரு பேராசையும் இருக்காது. இதனாலேயே கன்னிராசிக்காரங்க எப்பவுமே அந்த பேருக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அழகாக இருப்பீங்க. அதே மாதிரி கன்னிராசி ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த பொறுப்பும் அவங்க தலையில் தான் இருக்கும். இது வந்து அவங்களா வந்துட்டு அந்த பொறுப்புகளை கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட மென்மையான மேன்மையான குணம் படைச்ச அழகுக்கு பேர் போன கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த பதிவு எதுக்குங்க? என்ன சொல்ல வந்திருக்கோம்? நம்ம நிறைய இடங்கள்ல யோசிப்போம் இல்லையா, நம்ம தலையில் அப்படி என்னதான் எழுதியிருக்கோ தெரியல, கடவுளே இவ்வளவு கஷ்டப்படுறோமே, இல்லை நம்ம வாழ்க்கை இப்படியே தான் போகுமா, இல்லை எப்பயாச்சும் ஒரு நல்ல காலம் பிறக்குமா, நமக்கு இதுக்கு பதில் யார் சொல்லுவா? அதே மாதிரி நம்ம இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ நம்ம குழந்தை தெய்வத்துக்கிட்டேயோ நம்ம ஏதாவது தெய்வங்களையோ வழிபாடு செய்யும்போது நம்ம யோசிக்கிறது எப்போ தான் ஒரு நல்ல வழி காட்டுவ கடவுளே அப்படின்னு யோசிப்போம்.
இப்போது ஒரு எக்ஸாம் பேப்பர் நம்ம கையில் இருக்குது, அதில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான், நம்ம படித்ததுலேருந்து வரல. அப்போ யோசிப்போம், அடடே இந்த புக்கில் எங்கடா இந்த கொஸ்டின் இருக்குது, இப்படி கேட்டு வச்சுருக்கீங்கன்னு யோசிப்பேன் இல்லையா? கடைசியில் ஃப்ரெண்டோ டீச்சரோ யாரோ ஒன்று சொல்லுவாங்க, இந்த பேஜில் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அட பாவிகளா, அந்த புக்கைத்தானடா நான் இத்தனை வருஷமாக புரட்டிக்கிட்டு இருந்தேன், எப்படி நான் அதை மிஸ் பண்ணேன் அப்படின்னு யோசிப்போம். அதே மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய இடங்கள்ல என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு தெரியாமையே நிறைய வாய்ப்புகளை தட்டி கழிச்சிட்ருக்கோம். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு குருபலம் வந்துட்டு வலுவாக இருக்குது, நல்ல ஒரு வாய்ப்பு வரும். அது எது வேணால் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தகுந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறீங்களா, ஒரு நல்ல ஒப்பந்தம் வருதுன்னு வச்சுக்கோங்க. முன்னாடி அந்த ஒப்பந்தத்துக்காகவே நிறைய போராடி இருப்பீங்க. போராடி நமக்கு கிடைக்கல. திடீர்னு அந்த ஒப்பந்தம் வந்து ஓகேவா, ஆமாம் இதை எடுத்து நம்ம செஞ்சால் மட்டும் நமக்கு என்ன நடக்க போகுது, எப்போவுமே எதை செஞ்சாலும் அது தோல்வியில் தான் முடிய போகுது அப்படின்னு நம்ம மனசு வந்து தோணும். ஏன்னா அப் அடிபட்டது ஓகேவா, இப்போது அந்த நேரத்தில் இல்லைப்பா இந்த ஒப்பந்தம் வந்து உன்னோட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலமாக இருக்கும், எடுத்து செய்ய அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னால் அது ஓரளவுக்கு உங்களுக்கு தெம்பாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுத்து செய்வீங்க. அதை முடித்து முன்னாடி இருந்த கஷ்டங்களுக்கு ஒரு பலனை பார்த்துருவீங்க. ஆனால் முன்னாடி கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் நமக்கு யாருமே வந்துட்டு வழி சொல்ல ஆளே இல்லை, இது செஞ்சால் நீ நல்லா வருவேன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம அந்த வாய்ப்பையே விட்டுருவோம். ஆனால் கடவுள் என்ன பண்ணுறாரு, கஷ்டகாலம் கொடுத்த மாதிரியே உங்களை சோதித்த மாதிரியே ஒரு நல்ல காலத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு வளம் சேர்க்க அவர் வழிகாட்டுவார். அப்போ நம்ம தவற விட்டுருவோம். அப்படி எதுவுமே நீங்கள் செஞ்சிடக்கூடாது. கன்னிராசிக்காரர்களுக்கு பிரம்மன் உங்கள் தலையில் என்ன எழுதியிருக்காரு, நம்ம தலைவிதி அப்படி என்னதான் இருக்கும். ஆனால் அந்த அந்த ரகசியம், அதாவது அந்த ஜோதிடத்துடைய ரகசியம் என்ன தெரியுங்களா? பிரம்மன் உங்களுக்கு கொடுத்த நூற்றி இருபது வருடங்களில் என்னென்ன விஷயத்தை வந்துட்டு மாற்ற முடியும்னு தெரியுங்களா? பிறப்பையும் இறப்பையும் தவிர மற்ற எல்லா விஷயங்களையுமே மாற்றலாம். விதியை மதியால் வெல்ல முடியும். அந்த சூட்சமம் தாங்க இந்த ஜோதிடம். அந்த சூட்சமம் தான் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது மனுஷன் கண்டுபிடிச்சதுப்பா. இவங்க வந்து காசுக்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க சொல்கிறது நடந்துட போகுதா அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் சொல்லிட்டு ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனுஷன் ஒரு சில சூட்சமங்களை அவனோட வாழ்க்கையுடைய நெளிவு சுழிவுகளை சரி செய்யறதுக்கான ஒரு வழிகாட்டுதலாக தாங்க அந்த ஜோதிடத்தை சிவபெருமான் படைக்க அதை வந்து விநாயக பெருமான் கிட்ட ஒப்படைச்சு விநாயக பெருமான் பதினெட்டு சித்தர்களுக்கு அருளியது தாங்க அந்த ஜோதிடம். அவங்க கிட்ட இருந்து தாங்க எங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட இப்போ வந்து வரவேற்குது ஜோதிடம். ஜோதிடனே என்னன்னு தெரியாத பாமர மக்களுக்கு இந்த காலகட்டத்தை இந்த மாதிரி கடந்து போங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா, அதாவது டாக்டர்ஸ் எப்படி இந்த நோய்களுடைய அறிகுறிகள் தெரிஞ்சுக்கிட்டா அதற்கு மருந்து மாத்திரை கொடுத்து சரி செய்கிறாங்களோ அதே போல தான் நவ கிரகங்களினுடைய அமைப்பில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை நாங்கள் கணிச்சு சொல்கிறதுனால, இப்போ ஒருத்தவங்களுடைய நேரம் காலம் சரியில்லை, நவ கிரகங்களினுடைய அமைப்பு சரியில்லை, அவருக்கு ஒரு கண்டம் இருக்குது, அந்த கண்டத்திலிருந்து அவர் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் கொஞ்சம் முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட் போட்டுக்கோங்க, வண்டியை செக் பண்ணிக்கோங்க, மெதுவாக போங்க, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை அவங்கக்கிட்ட சொன்னோன்னா அவங்களுக்கு பெரிய கண்டம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை நான் நடக்காதுன்னு சொல்லலை, நடக்கும், சின்னதாக நடக்கும். சும்மா கீழே விழுந்து எந்திரிப்பார், தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு. இந்த விஷயத்தை தான் ஜோதிடம் உங்களுக்கு அருள்றதுங்க. அதாவது இப்போ எப்படி சனீஸ்வர பகவான் வந்துட்டு விநாயக பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் பிடிக்கிறதுக்கு போயிட்டு விநாயக பெருமானை நெருங்கவே முடியல. அப்போ அந்த விதியை வந்துட்டு மதியால் யார் வென்றது? விநாயக பெருமான். அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமான் என்ன பண்ணார்? சரிப்பா நீ இருந்துக்கோ, நான் செய்யக்கூடிய வேலையை உன்னால் தாங்க முடியாது, தலையில் இடம் கொடுக்குறேன்னு உக்காந்துட்டு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு அவர் வேலையை ஃபுல்லாக தலையில் தூக்கி வைக்க என்ன செஞ்சார் சனி பகவான்? இப்போ சாமி ஆளை விடுறா அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டார். ஸோ ஏழரை வருஷம் அவரை பிடிச்சிக்கிட்டு ஆட்சி பண்ணக்கூடிய சனி பகவான் ஏழரை நொடிகளில் அவரை விட்டு விலகிட்டார். அந்த ஏழரை நிமிஷம் அப்படிங்கிறது முடிஞ்சுதா? ஸோ இப்படி தாங்க சில சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம வாழ்க்கையை வளமாக மாற்றிக்க முடியுங்க. கண்ணு முன்னாடி ஏதாச்சும் ஒரு தப்பு நடக்குதுன்னா, ஏன் ஒருத்தவங்களை வந்து ஒருத்தவங்க தரக்குறைவாக பேசுகிறாங்க அப்படின்னா முதல்ல தட்டி கேட்குறது அங்கே கன்னி ராசியாக தாங்க இருக்கும். யார் தப்பு பண்ணாலும் ஏற்றுக்க மாட்டாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, தட்டி கேட்க தயங்காத ராசி. அப்போ சொல்லிட்டேன், ஒரு கன்னி ராசியெல்லாம் ஒரு வீட்டில் உங்கள் ஃப்ரெண்டாக இருக்குது, உங்களுடைய கணவராகவோ மனைவியாகவோ இருக்காங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட வேலை செஞ்சாலும் அவங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய சிந்தனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க அதிகாரத்தில் இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டுங்க, எப்பேற்பட்ட பதவி வேணால் இருக்கட்டும், அரசியலில் கூட இருக்கட்டும், ஆனால் சொந்த தொழில் செய்யணுங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக அவங்க தொழில் செய்வாங்க, வெற்றியும் அடைவாங்க. அதே மாதிரி பணமே குறைவாக கிடைச்சாலும் பரவாயில்ல, மனசுக்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் செய்வாங்க. மனசுக்கு பிடிக்கலையா கோடி ரூபாய் கொட்டினாலும் கூட அட போடா அப்படிங்கிற மாதிரி வந்துடுவாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு பொருத்தமாகுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய சூட்சமங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டுதல் தாங்க, மறந்துடாதீங்க.
அதே மாதிரி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துறாதீங்க. ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு திடீர்னு ஒரு இடத்துல பரிகாரமோ ஏதாச்சும் ஒன்று சொல்லுவோம். தனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, ஒழுக்கத்தோடு வாழக்கூடியவங்க. மென்மையான போக்கு விஷயத்தில் விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய பண்பு இருக்குங்க. இப்போ புதன் பகவான் அப்படிங்கிறது வந்து ஐம்புதங்களில் நிலத்தை சுட்டி காட்டக்கூடியவர். இதில் கன்னிராசிக்காரங்க பொறுமையாக இருப்பாங்க, அசையாத நம்பிக்கையை வச்சுருப்பாங்க, எடுத்த காரியத்தை முடிக்காமல் வெளிவர மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. அதாவது அதே போல் நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி குரு. அதனால வீடு, வாகனங்கள், வெளிநாட்டு வர்த்தகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வாய்ப்பு இருக்குது. இதில் தாய் வீட்டின் உதவி, அரவணைப்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக உங்களுக்கு என்றைக்குமே அரவணைப்பை கொடுக்காது. இதோட கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு கனவு இருக்குது, சொந்த வீடை எப்படா கட்டுவோம், எழுதி வச்சுக்கோங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பலர் வந்துட்டு கூட்டு குடும்பமாக இருப்பீங்க. இதனாலேயே அவ்வளவு சீக்கிரமாக தனியாக போய் சொந்த வீடு கட்டக்கூடிய எண்ணம் வந்துட்டு உங்களுக்கு வராது. வீட்டிலேயே சில சில மாறுதலை செஞ்சு ஒத்துமையாக இருக்கலாம்னு நினைப்பீங்க. ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஆளுன்னே சொல்லலாங்க. சம்மந்தமே இருக்காது. பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேசுவாங்க. ஆனால் உங்களுக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு மாதிரி சென்டிமெண்ட் இருக்கும். சட்டுன்னு அழுகக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அட கன்னிராசி ஆண்களாகவே இருக்கட்டுங்க, ரொம்ப மென்மையானவங்க. சொந்த வீடு அமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறது வந்து இதனாலேயே கூட இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்சிங்க, முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு வயசு முதல் தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் எப்போ வேணால் நீங்கள் சொந்த வீடு வாங்கலாங்க. நீங்கள் நினைக்கணும். அதாவது கல்வியும் அப்படி தான், நீங்கள் நினச்ச மாதிரி அமையும். இப்போ இருந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அத்தனை விஷயங்களும் அமையுங்க. நீங்கள் நினச்சா அது செய்ய முடியும். ஸோ யோகா.